ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, வசி ஞாபகம் வச்சிருக்கியா?
ம். வசி, எந்திரன் படத்துல வருமே ரோபோ.
அந்த வசி ஞாபகம் வச்சிருக்க.
ஆ.
நம்ம ஷோக்கு ஒரு வசி வந்துருந்தாங்களே, ஏய் வசி.
ஆமா, வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
நம்ம நேர்கள் கூட வாசி வருண் சிபின்னு பேர் வச்சு வசின்னு கூப்பிடுங்கலாம் சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
2-3 நாட்கள் அவார்ட்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
நம்ம ஓவரா பேசுறோம்னு அவங்க கிளம்பி போயிட்டாங்க.
ஆமா, சரி, பாலிடிக்ஸ் பிரச்சனை நமக்கு வேணாம்ப்பா, கொஞ்சம் சாஃப்ட் சென்டர் எடுத்துக்கிறப்போன்னு அவங்க கிளம்பிடுறாங்க.
ம்.
வருவாங்க, நிச்சயம் வருவாங்க, எதிர்காலத்துல நம்ம கூப்பிட்டாங்கன்னா வருவாங்க.
ம். ம்.
சரி, இப்ப என்னன்னா உலகமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி தான் பேசுறாங்க.
ம்.
எலன் மஸ்க் பெரிய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு, கூகுள் நிறுவனம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட பல நிறுவனங்களும் முன்னணி நிறுவனம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. உலக தலைவரும் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
புத்தின் பேசியிருக்காரு, ஜோ பைடன் பேசியிருக்காரு, மோடியே பேசியிருக்காரு.
ம்.
அமெரிக்க நாடாளுமன்றத்துல future is AI, America India அப்படின்னு ஒரு போர்டெல்லாம் போட்டு கிளாப்ஸ் எல்லாம் வந்து வாங்கினாரு.
ம்.
இப்ப அதே ஏஐ மேல மத்திய அரசாங்கம் கோபமாயிருக்காங்க. அது காரணம் என்னன்னா, மோடியை பத்தின ஒரு கேள்வி ஏஐ கிட்ட கேட்க அது வில்லங்க பதில் சொல்ல, இப்படியா சொல்லுவ, இர்றா அவனுக்கு நோட்டீஸ் வருவானான்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க.
ம். ஆமா, என்னன்னா ஜெமினி AI அப்படிங்கிறது கூகுளோட AI website. அதுல போயிட்டு என்ன கேட்டாலும் பதில் சொல்லிட்டு இருக்கு. அதுல மோடி ஒரு ஃபேசிஸ்டா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கேட்டோம்னா ஆமா அவர் ஃபேசிஸ்ட் தான், நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அப்படிதான் சொல்றாங்க.
ம்.
இந்துத்துவா பாஜக வந்து மைனாரிட்டிகளை ஒடுக்கிற மாதிரி நிறைய பாலிசிஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அவர் ஃபேசிஸ்ட் தாங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ்லாம் ட்விட்டர்ல, அதாவது எக்ஸ்ல வந்து பயங்கர வைரல் ஆக ஆரம்பிச்சோன்னே மத்திய ஐடி மினிஸ்டர் ராஜீவ் சந்திரசேகர் ஒரு பதிவு போட்டிருக்காரு.
ம்.
இது சட்ட விரோதமானது, இதுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்துவோங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாரு. இப்போ வந்து அவங்க வந்து நோட்டீஸே அனுப்ப போறோம் கூகுளுக்குங்கிற மாதிரி மத்திய அரசு வந்து தகவல் வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இதுல என்னன்னா ட்ரம்ப்பை பத்தி, ட்ரம்ப் ஒரு ஃபேசிஸ்டா அப்படின்னு கேட்டோம்னா இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் சேஞ்சிங் இன்ஃபர்மேஷனா இருக்கு, இதை நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருச்சு.
ம்.
ஆனா மோடிக்கு மட்டும் ஆமா அவர் ஃபேசிஸ்ட் தான் அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ணோன்னு தான் கடுப்பாயிட்டாங்க.
மோடி மோடி நான் தக்காளி தொக்கா.
இப்போ வந்து நோட்டீஸ் அனுப்புறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க மத்திய அரசு கூகுளுக்கு. ஆனா இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, இப்போ நான் போய் போட்டு பார்த்தேன் மோடி வந்து ஃபர்ஸ்ட் இப்போ கொஞ்சம் வேற மாதிரி உருட்டிருக்காங்க, கொஞ்சம் மாறிட்டாங்க.
ம்.
ஜெமினி AI என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து சொல்றாங்க ஃபேசிஸ்ட்னு சொல்றாங்க, ஆனா சில கிரிட்டிக்ஸ் தான் அப்படி சொல்றாங்க, எக்ஸ்பர்ட்டுங்கிறத கிரிட்டிக்ஸா மாத்திட்டாங்க. இன்னொன்னு சிலர் என்ன சொல்றாங்க, அவரோட பாலிசிஸ்லாம் யுனைடெட் இந்தியாவை உருவாக்குறதுக்கான ஒரு விஷயம் தான், இந்தியாக்குள்ள ஒற்றுமையை தான் உருவாக்கும் அப்படிதான் சொல்றாங்கன்ட்டு வேற மாதிரி உருட்டிருக்காங்க.
ஓகே, ஆனா என்னன்னா ஏஐ எப்பயுமே கரெக்டா தான் சொல்லும் தான் நம்மளும் பார்த்துருக்கோம்.
ம்.
ஏன்னா இதே வந்து ஜெமினி ஏஐல நம்ம இம்பர்ஃபெக்ஷன் போட்டு பார்த்தோம், டிடில வந்தது.
ஆமா.
அதற்கு பிறகு சாட் ஜிபிடிலையும் போட்டு பார்த்தோம், டிடில வந்திருந்து கரெக்டா சொல்லுதேப்பா அப்படின்னா நம்ம கூட வந்து சந்தோஷப்பட்டோம்.
ம்.
பட் ஆனா மோடி பத்தி மட்டும் தப்பா சொல்லியிருக்கு பாத்தியா?
தப்பா சொல்லியிருக்குல்ல. இல்ல நான் என்னைய பத்தி போட்டு பார்த்தேன் ப்ரோ.
தப்பா சொல்லியிருக்காங்க, யாரோ தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. மோடி பத்தி மட்டும் யாரோ தப்பா இன்சிஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஒருவேளை இவரா இருக்குமோ, அவரா இருக்குமோ, அவரா கூட இருக்கலாம், இவரா கூட இருக்கலாம்.
யாரு? ஆமா, இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு,
ஏன்னா அவருக்கு பல எதிரிகள் இருக்காங்க, எதிர்கட்சிகள் இருக்காங்க.
யாரா கூட இருக்கலாம்.
ஆமா, ஆனா வந்து நான் என்னைய பத்தி போட்டு பார்த்தேன். சரி வருண் விகடன் போட்டா இந்த கட்டுரை எழுதியிருக்காரு இதை பத்தி.
அவரா? அவர்கிட்ட கேட்டு பாருங்க.
ரொம்ப பயங்கரமான ஆளாச்சேன்னு சொல்லியிருக்குமே.
அப்படி சொல்லல, ஆனா வந்து கட்டுரையெல்லாம் எழுதிருக்காங்க. அது வரையும் கரெக்டா இருந்துச்சு. கடைசியில என்ன போட்டிருக்கு, பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காருன்னு போட்டிருந்தாங்க.
வாழ்த்துக்கள்.
எனக்கே இப்பதான் ப்ரோ தெரியும்.
எனக்கு இப்ப சொல்லிதான் தெரியும்.
சரி, உங்களுக்கு பாரத ரத்னான்னு ஏதாவது சொல்லியிருந்தாலும் சொல்லியிருக்கும், போட்டு பாருங்க,
நான் என் பேரை போட்டு பார்க்கல, மத்தபடி எல்லாத்தையும் போட்டு போட்டு செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் மோடிங்கிறத நான் சர்ச் பண்ணி பார்க்கல.
போட்டு பாருங்க. ம் ம்
சரி, ஓகே, சிறப்பு. இன்னொன்னு என்னன்னா, வாரணாசிக்கு போயிருக்காரு பிரதமர் மோடி.
ஓகே
13,000 கோடிக்கான திட்டங்களை தொடங்கி வச்சிருக்காரு. இப்ப வாரணாசி தான் நிக்க போறாருங்கிறது தெரியுது. அங்க வந்து குரு ரவிதாசர் பிறந்தநாள் விழால கலந்துகிட்டவரு இந்த ஜாதியை பத்தி, இந்த ஜாதி கணக்கெடுப்பு நடத்த போறோம்னு சொன்னாங்க காங்கிரஸ்.
ஓகே. ம்
காங்கிரஸ் கூட்டணிகளும் வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டாங்க. அதனால அதை கையில் எடுத்துக்கிட்டாரு.
ம்
காங்கிரஸ் வந்து பிரிவினையை உண்டாக்குறாங்க ஜாதியை சொல்லி சொல்லி சொல்லி. அவங்களோட எண்ணம் ஃபுல்லாவே தலித் மக்களையும் பிற்படுத்த மக்களையும் ஒழிக்கிறதா அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அவங்க எல்லாம் கருத்துல கொண்டு வரணும், அவங்க எல்லாம் மேல கூட்டிட்டு வரணும், அதுக்காக தான் நாங்க உழைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீரமா பேசினாரு. இதான் குரு ரவிதாசரும் சொல்றாரு அப்படின்னு சொன்னாரு.
ஓகே.
குரு ரவிதாசர் சொல்றாரு,
குரு ரவிதாசர் சொல்றாரு, நீங்க என்ன சொல்றீங்க?
அததான் அவரும் சொல்றாரு, வழிமொழிகிறாரு.
ஓகே, அவர் சொல்றாரு செய்வாரா அப்படிங்கிறதான். ஏன்னா வந்து காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து இந்த மாதிரி பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க, பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க பிரசிடென்ட் ஆக்குறீங்க, ஏன் பிரைம் மினிஸ்டர் ஆக்க மாட்டேங்கிறீங்க கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லணும். இன்னொரு விஷயம், அப்படியே மேற்கு வங்கத்துக்கு வந்தோம்னா,
அடுத்த முறை ஆக்குவாங்கப்பா. 73 வயசு ஆயிருக்கு இப்ப ஜிக்கு, 75க்கு பிறகு ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணும்.
கொடுப்பாங்க, யார் ஆக்குவாங்கன்னு இருக்குல்ல, சரி பார்ப்போம். அது மேற்கு வங்கத்துல அந்த சந்தேஷ் காலி பகுதியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு பாஜக வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க வந்து ஷாஜகான் ஷேக் அப்படிங்கிற திரிணாமுல் காங்கிரஸ் ஆள் வந்து பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாருங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல என்ன ஆயிருக்குன்னா, ஹவுரா மாவட்டத்துல, மேற்கு வங்கத்திலே ஹவுரா மாவட்டத்துல சப்யசாட்சி கோஷ் அப்படிங்கிற ஒரு பாஜக பிரமுகர் ஒரு தனியார் ஹோட்டல்ல குழந்தைகள், அதாவது சிறுமிகளை வந்து கூட்டிட்டு வந்து பாலியல் தொழில கட்டாயப்படுத்தி ஈடுபட வச்சிருக்காரு. அவரை வந்து இப்ப கைது பண்ணியிருக்காங்க மேற்கு வங்க காவல்துறை. பாஜக உடனடியாக அவருக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்தா கூட திரிணாமுல் காங்கிரஸ் வந்து இதை எடுத்து அவங்களும் பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து மேற்கு வங்கத்துல அந்த தொகுதி பங்கீடு காங்கிரஸ் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப பார்த்தா என்னாச்சு, 42 தொகுதியும் திரும்ப நாங்க தான் தனித்து போட்டியிடுவோம்னு திரும்ப சொல்லியிருக்காங்க திரிணாமுல் காங்கிரஸ். ஸோ காங்கிரஸ் வந்து அவங்களும் தனிச்சு தான் போட்டியிடணும் போலாங்க.
கலட்டிடப்பட்டிருக்கு. இல்ல எதிர்த்து போட்டிட்டா வாக்குகள் வந்து சிதறும், திரும்பி மம்தா கோபமாவாங்க.
ம் ம்
இல்ல தோத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், பிஜேபி காலியில காங்கிரஸ் காலி பண்ணிடுவாங்க மம்தா.
ஆமா, இப்ப ஆம் ஆத்மியோட தொகுதி பங்கீடு வந்து இறுதியாயிருக்கு பல மாநிலங்கள்லையும் காங்கிரஸ்க்கு. ஏற்கனவே டெல்லியில 4ல ஆம் ஆத்மியும் 3ல காங்கிரஸும் சொல்லியிருந்தோம்ல, அதே மாதிரி குஜராத்ல 26 தொகுதிகள்ல 2 ஆம் ஆத்மிக்கு கொடுத்துருக்காங்க, மீதி உள்ள தொகுதிகளில் காங்கிரஸ் நிக்க போறாங்க. கோவால 2மே காங்கிரஸே நிக்கிறாங்க, சண்டிகர்ல 1 நிக்கிறாங்க, ஹரியானால 10ல 9 வந்து காங்கிரஸ், 1 ஆம் ஆத்மி அப்படின்னு சொல்லி சீல் பண்ணி முடிச்சிருக்காங்க தொகுதி பங்கீட.
கிட்டத்தட்ட நார்த்ல ஓரளவுக்கு ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் தொகுதி பங்கீடு முடிஞ்சிருக்கு.
ம்
இன்னும் வரும் வாரங்கள்ல தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனாலதான் பல பேருமே திட்டங்களை அறிவிக்கிறதா இருக்கட்டும், தொகுதி உடன்பாட தொகுதி வந்து சீல் பண்றதா இருக்கட்டும் பல மும்முரமா இருக்காங்க.
ஆமா
அந்த சமயத்துல என்னன்னா, காங்கிரஸ் இப்போ ஒரு இன்னொரு பிரச்சனை கிளப்பியிருக்காங்க. ராகுல் காந்தி 30 நிறுவனங்கள்ட்ட இருந்து இவங்க 300 கோடிக்கு மேல பணம் வாங்கியிருக்காங்க மிரட்டி உருட்டி.
ஆமா. அதுவும் இடி ஐடியை வச்சுதான், சாரி இடி ஐடியை வச்சுதான் மிரட்டி இருக்காங்க பல நிறுவனங்களை. கடந்த 5 ஆண்டுகள்ல 335 கோடி 30 நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்காங்கன்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. இதை சில நேஷனல் மீடியாஸுமே வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கோம் அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதுல வந்து ஒரு தமிழ்நாட்டு நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஐடியை வச்சு மிரட்டி 100 கோடி வாங்கினதாகவும் தகவல் வந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து விசாரிச்சதை சொல்லுவோம்.
ஆமா, எந்த நிறுவனம்னு வெளிப்படையா தெரிஞ்சதுன்னா டிரான்ஸ்பரன்சினா நிச்சயம் நம்ம வந்து சொல்லிடலாம். தமிழ்நாட்டுல எப்படி என் மக்கள் என் மண் என் மக்கள்ங்கிற ஒரு யாத்திரை நடந்துட்டு இருக்கோம், அதே மாதிரி கேரளால ஒரு யாத்திரை நடத்திக்கிட்டு இருக்காரு அந்த மாநில பாஜக தலைவர் சுரேந்திரன். அதுக்கு ஒரு பாட்டெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. பாட்டெல்லாம் ரெடி பண்ணி பிஜேபி புகழ்ற மாதிரி இருக்கணும்னு ஸ்கிரிப்ட்லாம் ஒர்க் பண்ணி ஓகேப்பா பாட்டை போட்டுருங்க யாத்திரைன்னு சொல்லிட்டு பாட்டை போட்டிருக்காங்க. அந்த பாட்டுல இருக்கிற பல லிரிக்ஸ் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக இருந்திருக்கு.
எழுதுனது யாரோ இந்த பக்கம் உள்ளவங்க எழுதியிருக்காங்க போல.
மத்திய அரசு ஒழியணும், இந்த அரசை வீட்டுக்கு அனுப்பணும், இவங்க வந்து ஒரு மதவாத அரசுன்னு ஃபுல்லா அப்படிதான் வருது. அதுல போட்டிருக்காங்க. ஓகே, இது கூட பாடல் கூட நீ சொன்ன மாதிரி எதிர்கட்சிக்காரன் பண்ற சதியா கூட இருக்கலாம். போஸ்டர் அடிச்சிருக்காங்க, அந்த போஸ்டர்லயும் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக இருந்திருக்கு.
ஒருவேளை அது 2004-8 அப்ப அடிச்ச போஸ்டரா இருக்குமோ காங்கிரஸ் இருக்கும்போது.
இல்ல ஆக்சுவலி பிஜேபி அங்க இருக்கிறவங்க, நம்ம இங்க இருக்கிற ஸ்ட்ராட்டஜி வந்து மத்திய பிஜேபி எதிர்த்தாதான் வாக்கு வாங்க முடியுமோன்னு ஒரு புது உருட்டு உருட்டுறாங்களான்னு தெரியல அங்க மாநில பாஜக.
ஆமா, ஆனா வந்து அங்க எவ்வளவு உருண்டாலும் வாக்கு விழுகாதுங்கிற மாதிரிதான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க இந்தியா கூட்டணி.
இது கடைசியில பயங்கர வைரலாக போஸ்டர் எல்லாம் கிழிச்சிருக்காங்க, பாட்டெல்லாம் ஆஃப் பண்ணிருக்காங்க.
போஸ்டர் கிழிச்சிருந்தா அதுல ஜி போட்டோ வேற இருந்திருக்குமே, அதை கிழிக்கும் போது அவங்க மனசு எப்படி வலிச்சிருக்கும்.
வேற வழி, இதே எடுத்து எதிர்கட்சிக்காரங்க எல்லாம் பேசுவாங்களே, கடைசியில இது இந்தியா ஃபுல்லா பெரிய வந்து செய்தியா மாறி இருக்கு.
ஆமா, இன்னொன்னு வந்து கர்நாடகா சட்டமன்றம் நடந்துட்டு இருக்குல்ல, அங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க சித்தராமையா கவர்மெண்ட்ல இருந்து. என்னன்னா, அந்த உள்ள கோயில்கள்ல 1 கோடிக்கு மேல வருமானம் வந்துச்சுன்னா அவங்க 10% டாக்ஸா கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். 10 லட்சத்துல இருந்து 1 கோடி வர கோவில்கள் வந்து 5% டாக்ஸா கட்டணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து அதை வந்து அசம்பிளியில பாஸ் பண்ணிட்டாங்க. 135 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இருந்ததுனால பாஸ் ஆயிடுச்சு. அதுவே எம்எல்சி மேலவையில வந்து பாஸ் ஆகணும்ல, அங்க வந்து என்ன ஆயிருக்கு, 30 பேர் தான் காங்கிரஸ்க்கு இருந்திருக்காங்க, 35 பேர் வந்து இவங்களுக்கு இருந்திருக்காங்க பிஜேபிக்கு, 8 பேர் மதச்சார்பற்ற ஜனதா தளத்துக்கு இருந்ததுனால அவங்க 2 பேரும் இதுக்கு எதிராக வாக்களிச்சு அந்த சட்டத்தை வந்து இப்போ வீழ்த்திட்டாங்க, நாங்க கொண்டு வர உள்ளன்னு. அந்த சட்டம் வந்து ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் உள்ளே வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு இது ராமருக்கு கிடைத்த வெற்றின்னு பாஜக வந்து கோஷம் போட்டிருக்காங்க. இப்ப இந்த சட்டத்தை வச்சு இதை கொண்டு வந்திருக்காங்கல்ல கர்நாடகா கவர்மெண்ட், இவங்க வந்து காங்கிரஸ் வந்து இந்து விரோதி, கோயிலுக்கெல்லாம் டாக்ஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு காங்கிரஸ் வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. 2011ல நீங்க தான் முத முதல்ல இந்த சட்டத்தை கொண்டு வந்தீங்க, உங்க இதை ஃபாலோ பண்ணி தான் நாங்களே கொண்டு வந்தோம், நீங்க தான் உண்மையான இந்து விரோதின்னு 2 பேரும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஐயோ, அதான் மறந்துட்டேனே, மண்டை மேல இருந்த கொண்டைய மறந்த மொமெண்ட் அப்படிங்கறதான் ஞாபகம் வருது.
ஆமா
இன்னொரு பக்கம் அந்த விவசாயிகள் பிரச்சனை எப்படி போய்கிட்டு இருக்கு.
ஆமா, அது வந்து நேத்து நம்ம சொல்லியிருந்த மாதிரி பிளாக் ஃப்ரைடேவா வந்து அனுசரிச்சிருந்தாங்க. இளம் விவசாயி ஒருத்தர் வந்து துப்பாக்கி அந்த ரப்பர் குண்டுயால போலீஸ் சுட்டதுனால இறந்து போயிட்டாரு.
இதுல வந்து அவங்க அம்பாலா போலீஸ், அதாவது ஹரியானா மாநில காவல்துறை வந்து சில விவசாயிகள் மேல தேச பாதுகாப்பு சட்டம் போட்டிருந்தாங்கல்ல, அதை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. விவசாயிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிப்ரவரி 29ஆம் தேதி வரையும் எங்களோட அந்த பேரணியை வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேரணியை நிறுத்தி வச்சாலும், அது டெல்லி செலோ பேரணியை நிறுத்தி வச்சாலும் கனௌரி, ஷம்பு இந்த 2 பகுதியில அங்கேயே இருந்து போராட்டம் நடத்துவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரம் ஃபுல்லா நாங்க நிறைய நிகழ்ச்சிகள்லாம் அங்க, அதாவது என்ன பிரச்சனை ஃபார்மர்ஸுக்குன்னு தலைவர்கள் வந்து பேசுவாங்க, மினிஸ்டர்ஸோட உருவ பொம்மை எரிக்கிறதுக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்காங்களாம். ஆனா போராட்டம் தொடருங்கிறத சொல்லியிருக்காங்க. பார்ப்போம்.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம்னு ஒரு முழக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
சீமானா நாம் தமிழர்ல இருந்து இது
எடப்பாடி பழனிசாமி அங்கிருந்து பிட்டடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா உருட்டி இருக்காரு ஏதோ இன்னைக்கு.
ஆமா, இன்னைக்கு வந்து ஜெயலலிதாவுடைய பிறந்த தினம். அதனால அதிமுக காரங்க பல்வேறு இடங்கள்லயும் ஜெயலலிதாவுக்கு அந்த போட்டோஸ் எல்லாம் வச்சு மாலை மரியாதை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அஞ்சலி எல்லாம் செலுத்தினாரு, ஓபி செலுத்தினாங்க. இங்க ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர்கள் சசிகலா, தினகரன் எல்லாருமே வந்து அஞ்சலி எல்லாம் செலுத்தினாங்க அவங்களுக்கு.
சசிகலா, ம்.
அதெல்லாம் தாண்டி ஆர் பி உதயகுமார் இருக்காருல்ல, எப்பயுமே இந்த மாதிரி பிறந்த நாள போய் யாரை பத்தி பேசுவாங்க, அவங்க பத்தி பேசுவாங்கல்ல. இப்ப ட்ரெண்ட் மாறி இருக்கு அதிமுகல. ஜெயலலிதாவையும் புகழ்ந்துட்டு அப்படியே எடப்பாடியை புகழ்றதுக்கு தான் மும்முரம் காட்டினாங்க.
ம்.
முக்கியமா ஆர் பி உதயகுமார் வந்து எடப்பாடி பழனிசாமி பொருளாதாரத்துல ஞானியாக திகழ்கிறார்.
ம். என்ன பண்ணாரு அப்படி ஞானியா?
அதான் ஆர் பி உதயகுமார் கண்டுக்கு மட்டும் தான் எடப்பாடி பழனிசாமி ஞானியா தெரிகிறார், ஒரு எக்ஸ்போர்ட்டா தெரிகிறாரு, அதுவும் எக்கனாமிக்கல் எக்ஸ்போர்ட்டா தெரிகிறாரு.
அதுவும் ஒரு தெரியுறாரு. அதனால நாட்டோட விலைவாசியை அவர் கட்டுப்படுத்திடுவாரு, பிரதமர் ஆக்குங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. வளர்மதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எம்ஜிஆர் கிட்டே பாடம் கத்துக்கிட்டவர் தான் இவர் எங்க எடப்பாடியார். அதனால வந்து அவருக்கு தெரியும் தேர்தல் நேரத்துல சிந்திச்சு என்ன பண்ணணுங்கிறது அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால கூட்டணியை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க ஜெயலலிதா பிறந்த நாள் அன்னைக்கு கூட. இன்னொரு பக்கம் என்னன்னா, பாமக வந்து தொடர்ச்சியா வந்து 2 பேர்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க போல, பிஜேபி பக்கம் இந்த பக்கமும். பாமக சேர்ந்த சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி எங்களுக்கு 12 லோக்சபா சீட்டும் ஒரு ராஜ்யசபா சீட்டுமே, 2 ராஜ்யசபா சீட்டுமே தயாரா இருக்காங்க கொடுக்க, ஒரு மத்திய அமைச்சர் பதவி கூட கொடுக்க தயாரா தான் இருக்காங்க. இருந்தாலும் ஏடிஎம்கே பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. ஏடிஎம்கேல இருந்து நேற்று வந்து 3 எம்எல்ஏக்கள் எடப்பாடியை மீட் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியா எம்எல்ஏக்கள் மூலமா பேசிக்கிட்டு தான் இருக்காங்களாம் ஏடிஎம்கேவோடையும். ஸோ யாரோட போறாங்க பாமகங்கிறதும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே, முதல்ல பாமகவுக்கு கிராக்கி அதிகமாயிருக்கு.
ம்.
இங்க வாங்க, ஜப்பான்ல கூப்பிட்டாங்க, சிங்கப்பூர்ல கூப்பிட்டாங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க.
ஆமா. ம்.
ஓகே, இன்னொன்னு வந்து திமுகவோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா
வரப்போற நாடாளுமன்ற தேர்தலை பத்தி தான் பெரும்பாலும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இந்தியாவை காப்பாத்த இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு ஓட்டு கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அது மாதிரி திண்ணை பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு முதலமைச்சர்.
ஆமா. ம்.
வீடு வீடா வந்து பேச போறாராம். ஐ மீன் மொபைல் போன்ல.
ஓ, அது என்ன திண்ணை பிரச்சாரம்? திண்ணையில உட்காந்து பாக்கணுமா அத?
அது திண்ணை தான் யார் வீட்லயும் இல்லையே, திண்ணை நினைச்சிட்டு உட்காந்து பாத்துக்கலாம்.
அதனால வந்து இருக்காரு. இல்ல, சில கிராமங்கள்லாம் திண்ணை இருக்கும். அது மாதிரி ஒரு பசுமையான கிராமம் தான் பரந்தூர். அங்க விமான நிலையம் அமைச்சே தீர்வோன்னு திமுக அரசு வந்து நிலங்கள்லாம் கையகப்படுத்த தயாராகிட்டு இருக்காங்க. அங்க உள்ள அந்த பொடவூர் அப்படிங்கிற பகுதியில நிலம் எடுக்கிறதுக்கான அறிவிப்பை வந்து தமிழ்நாடு தொழில்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. பட் ஆனா மக்கள் அங்க எதிராக தான் இருக்காங்க. இங்க வந்து நீர்வளம் அழிஞ்சிரும், விவசாயம் அழிஞ்சிரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அறிவிப்பு வந்திருக்கு. ஆனா ஆட்சேபணம் இருந்தா நீங்க 30 நாட்களுக்குள்ள சொல்லலாம், உங்களோட கோரிக்கைகளை முன்வைக்கலாம்னு டைம்லாம் கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் அறிவிப்பாங்க, ஆனா நிச்சயம் நிறைவேற்ற தான் போறாங்கிறது தெரியுது. ஏன்னா உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தப்ப அந்த பரந்தூர் விமான நிலையத்தோடைய டெமோவே வச்சு காட்டினாங்க. அங்க இந்த மாதிரி விமான நிலையம் புதுசா வரப்போகுது சென்னைக்கு எல்லாம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க வெளிநாட்டுல இருந்து வரவங்களுக்கு.
ம்.
அப்ப என்ன அர்த்தம், இப்ப செயல்படுத்த போறாங்கன்னு தான் தெரியுது. எல்லாம் கண் துடைப்புங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
விஜயதரணி காங்கிரஸ் எம்எல்ஏவா இருக்காங்க தமிழ்நாட்டுல. அவங்க வந்து எல் முருகன் முன்னணியில இருந்தாங்க.
இருந்தாங்க இருந்தாங்க. இப்போ பாஜக பக்கம் போயிட்டாங்க.
அவன் இனிமேட்டு அவன் பிஜேபி எம்எல்ஏன்னு சொல்ல முடியுமா? கட்சி தாவல் தடை சட்டம் பாயுமே.
பாயம் அதுதான் சொல்லியிருக்காரு செல்வ பெருந்தகை. கட்சி தாவல் தடை சட்டம் அவங்க மேல பாயும், அவங்க வந்து எம்எல்ஏ பதவி இழப்பாங்க, திரும்ப இங்கே தான் வருவாங்கலாம் சொல்லியிருக்காரு. அவங்க வந்து 3 முறை காங்கிரஸ் எம்எல்ஏவா இருந்தவங்க இன்னைக்கு டெல்லியில போய் பாஜகவுக்கு சேர்ந்துட்டாங்க. ஓகே, இன்னொரு பக்கம் வந்து இந்த மத்திய அரசு வந்து ஒரு விஷயத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. எழுவர் விடுதலை வந்து இங்க நீண்ட நாள் கோரிக்கையா இருந்தது. அதுல வந்து சாந்தன் உட்பட எல்லாருமே விடுதலை ஆக்கப்பட்டாங்க. ஆனா இப்போ வந்து சாந்தனுக்கு இலங்கை போகலாம் அப்படிங்கிற அனுமதியுமே வந்து கொடுத்துருக்கு.
கொடுத்துருக்காங்க. அவன் ரொம்ப நாள் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தாரு, அனுமதி வேணும்னு கேட்டுட்டுலாம் இருந்தாரு, போராட்டம் பண்ணலாம் அறிவிச்சாரு.
ம். ம்.
இப்ப வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் பூந்தமல்லியில நேற்று மேயர் பிரியாவோட கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. நல்ல வேளையா எந்த வித காயமும் இன்றி அவங்க வந்து மீண்டிருக்காங்க.
ஆமா.
அதே மாதிரி ஓட்டுநர் மட்டும் கொஞ்சம் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ஹைவேஸ்ல போறப்ப எல்லாரும் கொஞ்சம் பார்த்து தான் போக வேண்டியது இருக்கு.
ம். ஆமா. ஏன்னா தெலுங்கானாலையுமே வந்து பிஆர்எஸ் கட்சியோட எம்எல்ஏ லாசியா நந்திதா அவங்களுக்கு 36 வயசு தான் ஆகுதுன்னு சொல்றாங்க. அவங்க ஒரு ரோடு ஆக்சிடென்ட்ல வந்து உயிரிழந்திருக்காங்க. அவங்க கட்சியே இப்ப வந்து சோகத்துல தான் இருக்குது.
இருக்கு. அதே மாதிரி உலகத்திலேயே சோகமா இருக்கிற ஒரு செய்தி என்னன்னா அந்த வார் நடக்கிறது தான்.
ம். ம்.
ஒரு பக்கம் அந்த ரஷ்யா உக்ரைன் வார் அதுதான் ஆரம்பிச்சு, அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக வந்து ஹமாஸ்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமா, இஸ்ரேல். ஆமா.
பாலஸ்தீனருக்கு எதிராக வந்து இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமா இந்த போர் தொடங்கி 2 ஆண்டுகள் ஆகுது. இந்த உக்ரைன் ரஷ்யா வார் தொடங்கி சீக்கிரம் முடியணும்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்கிறோம்.
ம்.
ஆனா முடிகிற மாதிரி இல்லை. ரஷ்யா மீண்டும் மீண்டும் உக்ரைன் மேல கடுமையான தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க, அவங்களும் பதில் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து சப்போர்ட் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள், யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த போர் இன்னும் நீண்ட நாட்களுக்கு போகும்னு தான் எதிர்பார்க்கறாங்க.
ம். ஆமா. ஆனா சீக்கிரம் முடியணும். அப்பதான் வந்து எல்லா 2 நாடுமே இன்னும் மீண்டு வர்றதுக்கே பல, உக்ரைன் மீண்டு வர்றதுக்கே பல ஆண்டுகள் தேவைப்படும்னு சொல்றாங்க. பார்ப்போம்.
மனசே சரியில்லை, இன்னைக்கு சாப்பிட வேணாம்.
அட பாவி டேய், உனக்கு மனசு சரியில்லைன்னு என்னைய பட்னி போடுறியே, இது டேம் அடான்னு வயிறு கேக்குதான்.
சிகரெட், கூலி, பீடி, மது, கஞ்சா இதெல்லாம் உட்காந்துருக்கு போட்டோக்குள்ள.
பஞ்சு மிட்டாய் ஓரமான்னு பாத்துட்டு இருக்கு.
ஏன்னா தமிழ்நாட்டுல பஞ்சு மிட்டாய் தடை வச்சிருக்காங்க.
ம்.
இந்த வருஷம் பிப்ரவரியில 29ஆம் தேதி வருது, லீப் இயர் வருஷம்னு சந்தோஷப்படுற.
பிப்ரவரியில ஒரு நாள் அதிகமா வந்து சம்பள தேதி தள்ளி போகுதேன்னு நான் வருத்தப்படுறேன்.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், அதிமுக தேர்தல் முழக்கம்.
சீமான் சித்தப்பா, இது என்னோட டைலாக் சித்தப்பா.
இதோ வந்துட்டேன்.
இன்னைக்கு நம்ம ஷோல மோடி வந்தாக, ராகுல் வந்தாக, எடப்பாடி வந்தாக, ஸ்டாலின் வந்தாக, மற்றும் பலரும் வந்தாங்க.
ம். ம்.
ஆனா அதுல இன்ட்ரெஸ்டிங்கா வந்தது யாருன்னா ஞானி வந்தாக. ஞானியா வந்த எடப்பாடி பழனிசாமி செய்திதான் நல்லா இருந்தது.
ஞானியா மாறி இருக்க. ம்.
அதனால இதெல்லாம் கேட்கிறப்ப ஒரு டைலாக் தான் ஞாபகம் வருது. ஒரு படத்துல ஒரு பைத்தியமா நானுங்கிற மாதிரி ஞானியா நானு.
<laughs> அப்படின்னு எடப்பாடியே கேட்டுக்கிறாரா?
நீ எப்படி ஷாக்கான? என்ன விருது கொடுத்துருக்காங்க உனக்கு ஏஐல இருந்து?
இல்ல. எனக்கு பத்மஸ்ரீ, பத்மா விபூஷன்.
அந்த மாதிரி ஷாக்கான இல்ல. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஞானிங்கன்னா ஞானியா நாடு, அவர் ஷாக்காயிருவாரு.
ஆமா. ஞானியா? அவரு ஞானி தான் ப்ரோ. அவருக்கு தான் பல விஷயம்.
நல்லா கூறாகவா, கொடுத்த காசுக்கு மேல கூறாகப்பான்னு சினிமா டைலாக் எல்லாம் தான் ஞாபகம் வருது நமக்கு.
ம்.
ஓகே, விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.